எழுபத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலாக மக்கள் சேவையில் ஸ்ரீ விசாலம் சிட் ஃபண்ட் லிமிடெட். ஒரு லட்சம் முதல் ஒரு கோடி வரை.
விநாயகனே வினை தீர்ப்பவனே வேலமுகத்தோனே ஞாழ முதல்வனே குணாநிதியே குருவே சரணம். பதினேழாம் தேதி ஆகஸ்ட் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை, ஆவணி மாதம் ஒன்றாம் நாளுக்கான பலன்கள். இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, கோள் என்ன, நட்சத்திரம் என்ன, ராகு காலம், யமகண்டம், நல்ல நேரம், யாருக்கு சந்திராஷ்டமம், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe. அந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. Sakthi Vikatan நிறுவனம் Sri Visalam chit funds private limited நிறுவனத்துடன் இணைந்து பெருமையுடன் வழங்கும் தின rasipalan. இன்றைய அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்றைய தினம் சந்திரன் பூராட நட்சத்திரத்துல காலை பத்து மணி முப்பத்தைந்து நிமிடங்கள் வரைக்கும் சஞ்சாரம் செய்கிறார். அதற்கப்புறமேல் உத்திராட நட்சத்திரத்துல தன்னோட சஞ்சாரத்தை அவர் ஆரம்பிச்சிடுறார். திரியோதசி திதி, சித்தயோகம் கூடிய நாளாக இன்றைய நாள். இன்றைய ராகு காலம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. இன்றைய யமகண்டம் பிற்பகல் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு மணி நாற்பத்தைந்து நிமிடங்கள் முதல் எட்டு மணி நாற்பத்தைந்து நிமிடங்கள் வரை. மாலை நான்கு மணி நாற்பத்தைந்து நிமிடங்கள் முதல் ஐந்து மணி நாற்பத்தைந்து நிமிடங்கள் வரை. ரோகிணி நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு சந்திராஷ்டமம் காலை பத்து மணி முப்பத்தைந்து நிமிடங்கள் வரைக்கும். அதற்கப்புறமேல் மிருகசீரிட நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக கிழக்கு, பரிகார பொருளாக தயிர், வழிபட வேண்டிய தெய்வமாக சிவபெருமான். இன்று சனி மகா பிரதோஷம். இப்படி சந்திரன் பூராடம் உத்திராடம்ங்கிற நட்சத்திரத்துல இன்னைக்கு சஞ்சாரம் செய்ய போறாரு. இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் தரும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம் சார்? எப்பவும் போலவே மேஷராசி நேயர்கள்ட்ட ஆரம்பிப்போம். மேஷராசி நேயர்களை பொறுத்தவரையிலும், ஏ சின்னவனே, ஏ பெரியவனே, மாடு வந்துருச்சு வாங்க, சச்சோ பாப்பா சார், இந்த இவங்கள்ட்ட கத்தி வேலை வாங்க முடியல அப்படின்னு இந்த இவங்களை கூப்பிடுறதும், சின்னவங்களை கூப்பிடுறதும், பெரியவங்களை கூப்பிடுறதும், ஒரே டென்ஷன், படபடப்பு, ஆங்ஸைட்டி, ஒரே அக்க போரு அப்படின்னு வைக்க போரு அப்படின்னு அக்க போரு வைக்க போருங்கிற விஷயம் எல்லாம் மேஷராசி நேயர்களுக்காக இருந்துட்டு. அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் மதிப்பு, மரியாதை, கௌரவம் சார், இதுக்காகவே நிறைய விஷயம் பண்ற மாதிரி இருக்கு அப்படின்னு. பவுடர், பர்ஃப்யூம், காஸ்மெட்டிக்ஸ், வாசனாதி திரவியங்கள், அழகு சாதன பொருட்களின் மீது விரயங்கள் அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு இருந்துகிட்டே இருக்கும். குடும்பத்துல வாத விவாதங்கள் வந்து மறைவதும், மரியாதை மதிப்புக்கான விஷயங்கள்லாம் சற்று குறைந்து காணப்படுவதும், பேரம் பேசியே தீரணும், எங்களுக்கு பத்து ரூபா குறைச்சி கொடுத்தே தீரணும் அப்படின்னு இதை குறைச்சி கொடுங்க, நிறைச்சி செய்யுங்க அப்படின்னு சொல்ல வேண்டிய அமைப்பு ரிஷபராசி நேயர்களுக்காக உண்டு. அடுத்து இருக்கிற மிதுனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் அன்புக்குரிய துணை கிட்ட இருந்து ஏகோபித்த ஆதரவு. டிசிஷன் மேக்கிங் இன்னைக்கு ரொம்ப ஷார்ப்பா இருக்கும். சிநேகிதர்கள் சிநேகிதர்களுக்கிடையே நிறைய மகிழ்ச்சிகரமான விஷயங்கள் அப்படிங்கிறதெல்லாம் வந்து போகும். அதே மாதிரி கலைநயம் சார்ந்த விஷயங்கள், எழுத்து, ஓவியம், இந்த சால்னிங்கிற பெயிண்டிங் என்ன அழகா இருக்கு அப்படின்னு, இந்த சால்னி பெயிண்டிங் அழகா இருக்கு அப்படின்னு, பெயிண்டிங் எப்படி இருக்கு பாரு அப்படின்னு, வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை திறன், மனது பட்டாம்பூச்சியை போல சிறகடித்து பறப்பதற்கான தருணம் அப்படிங்கிறது இருந்துகிட்டே இருக்கும். சில்லுன்னு ஒரு காதல் உங்களை வந்து மோதும் பாருங்க, இந்த சில்லுன்னு ஒரு அன்பு வந்து மோதும் பாருங்க. அடடா ஆமா சார், ஆமா சார், நீங்க வேற ரொம்ப ஐஸ் வைக்காதீங்க, ஏற்கனவே நனைஞ்சுதான் போயிருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடிய மிதுனராசி நேயர்களுக்கு கொஞ்சம் நனைஞ்சு போவீங்க. எதுல? அன்பென்னும் மழையில. அடுத்து இருக்கிற கடகராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் ஒரு எல்லாம் சிவமயம், எனக்கு பயமயம் அப்படின்னு, ஐயோ அதை மறந்துட்டேனா, சுச்சுவதை விட்டுட்டேனா, ஆஹா ஆமா இல்ல, இவ்வளோ கெட்டப் போட்டேன், இவ்வளோ டிசைன் மாத்தினேன், இவ்வளோ பேச்சு பேசினேன், இவ்வளோ எஃபர்ட் போட்டேன், கடைசியில இந்த மண்டை மேல இருந்த கொண்டைய மறந்துட்டேனேப்பா அப்படின்னு அப்படி நாக்க லேசாவது கடிச்சிட்டு ஆமா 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 இந்த இதை விட்டுட்டேன் அப்படின்னு எப்படி அபத்தமான மிஸ்டேக்கு, கீழே விழுந்துட்டோம், மீசையில மண் ஒட்டலை அப்படின்னு ஒட்டி கொள்ள துடைத்து கொள்ள வேண்டிய தருணம் கடகராசி நேயர்களுக்காக இருக்கும். தப்பு பண்ணிடுவீங்க, ஆனா யாரும் பார்க்கல கடகராசி நேயர்களே, அப்ப நீங்க அதிர்ஷ்டசாலி தானே இன்னைக்கு. அடுத்து இருக்கிற சிம்மராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் நல்ல புண்ணிய காரியங்கள், தான தர்மங்கள், பிரயாணங்கள் சுகமாகும், சந்திப்புகள் சந்தோஷம் தரும். ஆஞ்சநேய சுவாமியை இன்னைக்கு வழிபாடு பண்ணியே தீருவேன் அப்படின்னு காலையிலேயே ஆஞ்சநேயர்கிட்ட நிற்கிறதும், கிளம்பி போயிட்டே இருக்கும்போது தான் சார் உங்க நிகழ்ச்சி பார்க்குறேன், ஏன்னா நீங்க அதை கூட இப்படி சொல்றீங்க அப்படின்னு. இன்னைக்கு அனுமன் சுவாமியினுடைய தொடர்பு, அனுமன் சாமியினுடைய ஹனுமன் சுவாமியினுடைய திருவுருவப்படம், ஹனுமன் சுவாமியினுடைய சலீசாங்கிற மந்திரம், ஹனுமன் சலீசாங்கிற மந்திரம், சுந்தர காண்டம் என்று கதை சொல்லுவார், இதை சுகம் தரும் சொர்க்கம் என்று கருத்தினில் கொள்ளுவார். இந்த சுந்தரகாண்டம் கதையை ஒரு குடும்பம் படித்தால், ஒரு தனிநபர் படித்தால் சுகமும் சொர்க்கமும் சந்தோஷமும் ஆஞ்சநேயர் சௌக்கியத்துடன் அருள்வார் அருள்வார் அப்படிங்கிறது தான். சிம்மராசி நேயர்களே இன்னைக்கு ஆஞ்சநேயரை சுத்துவீங்க, ஆஞ்சநேயரை பார்ப்பீங்க, ஆஞ்சநேயர் கண்ணில் படுவார். சார் கார்ல வண்டியில போகும்போது கூட பார்த்தேன் சார், இந்த பாருங்க சார் ஆஞ்சநேயர் படம் ஒட்டி இருக்கு அப்படின்னு, எங்கேயோ ஒரு இடத்துல என் கண்ணில் பட்டுட்டார் சார் ஆஞ்சநேயர். ஆமா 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 ஆஞ்சநேயர் இருக்காருன்னு நான் ஒத்துக்கிறேன் அப்படின்னு, நான் ஒத்த கண்ணேன் இல்ல ரெட்டை கண்ணேன் அப்படின்னு ஆஞ்சநேயரோட ஒத்து போக வேண்டிய தருணம் சிம்மராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற கன்னிராசி நேயர்களை பொறுத்த வித்தை, வாகனம், சுபங்கள். எப்படி நம்ம ஒரு நட்பு, நம்ம ஒரு சுற்றம், நமக்கு வேண்டப்பட்டவங்க, நமக்கு தெரிஞ்சவங்க, நமக்காக பேசுறவங்க அப்படின்னு அவங்க கிட்ட கொஞ்சம் நீண்ட நேர கலந்துரையாடல்கள், கதையாடல்கள், சிரித்து பேசி மகிழ வேண்டிய தருணங்கள் கன்னிராசி நேயர்களுக்காக இருக்கும். ஆனா பாருங்க, இந்த மன சஞ்சலம் மட்டும் குறையாது, சந்தேகம் குறையாது.
பார்க்கலாமா வேணாமா, போலாமா வரலாமா, நம்பலாமா நம்ப வேண்டாமா, வெம்ப வேண்டாமா அப்படின்னு இந்த வெம்பல் அப்படின்னு சொல்ற விஷயம் எல்லாம் இருந்துகிட்டே என்னது, பழம்னு நினைச்சு ஒரு காயை எடுத்து ஏமாந்து போனா அதுக்கு பேர் வெம்பல் அப்படின்னு அர்த்தம். பிஞ்சிலேயே பழுத்தது அப்படின்னு சொல்றோம்ல, அதுதான் வெம்பல். அது பயன் தராது, ருசி தராது. அப்படி உங்களுக்கு பயன் தராத ஒரு நிகழ்வு, ருசி தராத ஒரு நிகழ்வு. சார் மூச்சை போட்டு இவ்வளோ பேச்சு பேசி கடைசியில பயன் தராது ருசி தராதுன்ட்டீங்களே. ஆனா பிரயாணங்கள் சுகமாகும், சந்திப்புகள் சந்தோஷம் தரும். இதை ஒரு பெரிய அனுபவமா நீங்க எடுத்துக்கலாம். இப்படி நமக்கு அனுபவத்தை அனுபவத்தை விதவிதமான அனுபவத்தை இந்த கிரகங்கள் நமக்கு கொடுப்பாங்கங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும் கன்னிராசி நேயர்களே. ஆக ஆகக்கூடி அனுபவத்திற்கான ஒரு நாள். அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேர்களை பொறுத்தவரையிலும் முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையார். அட்டம்ப்ட் எடுத்துக்கிட்டே இருப்போம். உங்க வண்டிக்கு வாய் இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அழுதுரும். உங்க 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 வண்டிக்கு உங்க டயருக்கு உங்க வண்டியோட டயர்கிட்ட கேட்டா கதறி கதறி அழுவுன்னு வச்சுக்கோங்களேன். எத்தனை ரவுண்டு எத்தனை சுத்துப்பா, இப்பதான்ப்பா வந்தேன், அதுக்குள்ளேயுமா இது தீந்து போச்சா, கிடைக்கா, ஏற முடியல இறங்க முடியல, இப்ப நான் தான் போயிட்டு வரணுமா, நீங்க யாராவது கொஞ்சம் போயிட்டு பார்த்துட்டு வாங்களேன், நீங்க யாராவது கொஞ்சம் சொல்லிட்டு கேட்டு வாங்களேன், நீங்க யாராவது கொஞ்சம் ஒரு ஹெல்ப் பண்ணுங்களேன். நீங்க மட்டும் ஹெல்ப் கேட்டுக்கிட்டே இருக்கிறீங்க, ஆனா நீங்க யாருக்காவது ஹெல்ப் பண்றீங்களா துலாம் ராசி நேயர்களே? அப்படி மனசாட்சியை தொட்டு ஒரு நிமிஷம் பாருங்க. கண்டிப்பா யாரோ ஒருத்தர்கிட்ட ஹெல்ப் கேட்க வேண்டிய தருணம் துலாம் ராசி நேயர்களுக்காக இருக்கும். தலையிலேயோ மூளையிலேயோ உங்களுக்கு இருக்கிற பலம் கால்கள்லையும் கைகள்லையும் இருக்காது. அப்ப என்ன அர்த்தம்னா கால் வலி, கை வலி, கை குடைச்சல், கை கால் குடைச்சல், இது போன்ற சின்ன சின்ன உபாதைகள்ங்கிறது வந்து போகும். இந்த கால் ரெண்டையும் அந்த பாதத்தோட யாராவது ஆஹா இப்படி அமுக்கி விட்டா நல்லா இருக்கும்ல, ஆமா நல்லா தான் இருக்கு, ஆனா யாரும் அமுக்க மாட்டேங்கிறாங்களே என்ன பண்றது அப்படின்னு ஏக்கமும் தவிப்பும் ஜாஸ்தி இருக்கும். அம்மாவோட ஞாபகம் வந்துருச்சுல்ல. அடுத்து இருக்கிற விருச்சிகராசி நேர்களை பொறுத்தவரையிலும் மிகுந்த சிரமத்துக்கு இடையே தான் வாழ்க்கை. ஆனா பாருங்க, ஒரு நெக்ஸ்ட் லெவல் அப்படிங்கிறது உங்களுக்காக இருக்கும். சுறுசுறுப்பு, விறுவிறுப்பு, தனம், குடும்பம், வாக்கு, செல்வாக்கு, சொல்வாக்குங்கிற ஸ்தானத்துல சந்திரன் சஞ்சாரம் செய்கிறார். மாலை நேரத்துல ஒரு ரிலீஃப் ஆகக்கூடிய செய்தி. இப்போ ஃபெயில் ஆயிட்டு இருக்க பையன் பாஸ் ஆனா எவ்வளவு சந்தோஷப்படுவான். அந்த பாஸ் பாஸ், நீ இப்போ பாஸ் பாஸ், தாஸ் தாஸ், சின்னப்ப தாஸ் தாஸ் அப்படின்னு நீங்க தாஸ் தாங்க ஒத்துக்கிறேன், நீங்க பெரிய லாடு லவக்கு தாஸ் தான் அப்படின்னு ஒத்துக்கிறேன் அப்படின்னு உங்களை பார்த்து யாராவது ஒருத்தர் ஆமாங்க ஆமாங்க நான் ஒத்துக்கிறேன் அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் விருச்சிகராசி நேயர்களுக்காக இருக்கும். மருந்து மளிகை மாத்திரையில அலட்சியம் கூடாது. அதுவும் செல்ஃப் மெடிக்கேஷனுங்கிறது கூடவே கூடாது. இந்த யூடியூப் மருத்துவத்தை பார்த்துட்டு உடனே அப்படி இப்படிங்க கூடாது. அதெல்லாம் கை வைத்தியமா இருந்தா ட்ரை பண்ணலாம். ஒர்க் அவுட் ஆனால் சந்தோஷம், ஒர்க் அவுட் ஆகலைன்னா சண்டை போட்டுக்கூடாது, கோச்சிக்க கூடாது, கமெண்ட் எல்லாம் போய் கழுவி ஊற்றக்கூடாது. அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேயர்களை பொறுத்த உங்க ராசியில தான் சந்திரன் சஞ்சாரம் செஞ்சு வெளியில வர போறார். அப்ப நீங்களும் சுபத்துவமான நிகழ்வுகள்ல இருந்து வெளியில வரும் நல்ல சந்தோஷமான நினைவலைகள், மகிழ்ச்சியான தருணங்கள், மனசுல அந்த டென்ஷன்லாம் இன்னைக்கு போயிடும். பெரிய ரிலீஃப் அப்படிங்கிறது. அன்புக்குரிய துணை கிட்ட இருந்து ஏகோபித்த ஆதரவு, சிநேகிதர்கள் சிநேகிதிகள் மகிழ்ச்சி தர வேண்டிய தருணங்கள், பவுடர், பர்ஃப்யூம், காஸ்மெட்டிக்ஸ், கேளிக்கை வாடிக்கை விருந்துக்கான அழைப்பிதழ்கள்.
இப்போ அந்த கேளிக்கை வாடிக்கை விருந்துலாம் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், லைஃப் ரொம்ப ட்ரையாகவே இருக்கும், போராகவே இருக்கும். சார் நீ அடுத்த வேலைக்கு என்ன சமைச்சு சாப்பிட்றதுங்கிறதே பெரிய கேள்வியா இருக்கு சார். ஒரு பிடிப்பே வரமாட்டேங்குது, சோம்பேறித்தனமாவே இருக்கு. ஏன் வெளியில பார்த்துடலாமா அப்படின்னா அது வேற ஹெல்த்துக்கு ஏதாவது ஆயிடுமோன்னு பயமா இருக்கு. என்ன எண்ணெயை யூஸ் பண்றாங்கன்னே தெரியல. இந்த health better for you, health care, இந்த குட் ஃபார் you products, இதன் மீதெல்லாம் அதிக மோகம் இன்னைக்கு தனுசு ராசி நேயர்களுக்காக இருக்கும். இதனை பத்தின ஆராய்ச்சி, இதனை பத்தின விளக்கங்கள், இதனை பத்தின தேடல்கள், அட ஹெல்த் மேல அக்கறையாமா. அடுத்து இருக்கிற மகர ராசி நேயர்களை பொறுத்த ஊருக்கு உபதேசம் அப்படிங்கிறது நிறைய இருக்கும். ஆமா சார், ஆமா சார், இன்னும் மாலை நேரம் வரைக்கும் நீங்க பொறுமையா இருக்கணும். அரசு நிறுவனங்கள், அரசாங்க அதிகாரிகள், அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், ராஜாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், சட்டம், சமூகம், காவல், வம்பு, வழக்கு, பஞ்சாயத்தெல்லாம் பெரிய வரவேற்பு, பெரிய அழைப்பிதழ்ங்கிறது உங்களுக்காக இருக்கும். மாலை நேரத்துல தெய்வ வழிபாடு, பிரார்த்தனை, மனம் மகிழ வேண்டிய தருணங்கள் இருந்துட்டு. அதே மாதிரி காய்கறிகள், கனி வகைகள், இதற்கான பர்ச்சேஸ் அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு இருக்கும். அதே மாதிரி இந்த சிவப்பு கலர்ல இருக்க பழத்தை பார்த்தாலே ஒரு தனி சந்தோஷம் மகர ராசி நேயர்களுக்காக நிச்சயம் வரும். உடல் ஆரோக்கியத்தின் மீது அதிக அக்கறை, கவனம். அதே மாதிரி வேளா வேலைக்கு மருந்து மாத்திரை அப்படிங்கிறது நீங்களே அடுத்தவர்களுக்காக அட்வைஸ் சொல்ல வேண்டிய தருணங்கள் மகர ராசி நேயர்களுக்காக உண்டு. வியாபாரத்துல இருந்தாலும் சரி, தொழில்ல இருந்தாலும் சரி, பெரிய அளவுக்கு நம்பிக்கைங்கிறது வரும். அடுத்தவங்களை நம்பி நிறைய காரியங்கள் செய்ய வேண்டிய அமைப்பு, பெரிய வெற்றிக்கான அறிகுறிகள் அப்படிங்கிறதெல்லாம் நிறையவே நிறையவே மகர ராசி நேயர்களுக்காக தென்படும். தன்னம்பிக்கை நிறைந்து காணப்படும். வெற்றி வேர்வைக்கும், எந்த வியர்வைக்கும் வெற்றி வேர்வைக்கும் அப்படின்னு பாத்துக்கலாம். நான் சொல்லுங்க, கவிஞர் வாலி சொன்னதுதான். அடுத்து இருக்கிற கும்பராசி நேர்களை பொறுத்தவரையிலும் இதே கவிஞர் வாலி எழுதின பாட்டு, அம்மாவோட ஞாபகம், அம்மா பத்தின நினைவலைகள், தாய், தாய்மொழி, தாய் மாமன், தாய் மாமனுடைய பிள்ளைகள், அவருடைய துணைவியார், இந்த தாய் சம்பந்தப்பட்ட விஷயம், அம்மா நீ சொல்லிட்ட அம்மாவினுடைய நினைவலைகள் அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு இருந்துகிட்டே தான் இருக்கும். ஆஹ் அம்மா என்று அழைக்காத உயிர் இல்லையே. யார் எழுதின பாட்டு? கவிஞர் வாலி எழுதின பாட்டு. பசுவெள்ளி, மாணிக்கம், தங்கம், வைரம் இவையாவும் ஒரு தாய்க்கு ஈடாகுமா அப்படின்னு தாய் மீது கொண்ட அன்பு. அந்த தாய்மொழி பேசுபவர்களை சந்தித்தாலே அது ஒரு தனி சந்தோஷம் இருக்கும். இன்னைக்கு தாய்மொழி இல்லாத வேறு நபர்கள்ட்டையும் உறவாட பேச வேண்டிய தருணங்கள் அப்படிங்கிறது அவங்ககிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையா இருந்துட்டா போதும். நம்ம ஊர் ஆளா இருந்தா நம்ம நம்பி எல்லா காரியமும் பண்ணலாம்ல. அடுத்து இருக்கிற மீனராசி நேர்களை பொறுத்தவரையிலும் எடுத்த காரியத்தை முடிக்கணுங்கிறதுல முனைப்பு ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். பிரயாணங்கள் சுகமாகும், சந்திப்புகள் சந்தோஷம் தரும். அஹ் வெட்டி வேறு வாசம் அப்படின்னு சொல்ற மாதிரி இந்த வாசம் வாசம் பிடிக்கிறதுல மீனராசி நேர்கள் மாதிரி கில்லாடி யாருமே கிடையாது. சமையல் வாசம் பிடிக்கிறதாகட்டும், தன் வாழ்க்கையிலேயே வசந்தம் வீசணும், வாசம் வேணும் அப்படின்னு சொல்லக்கூடிய மீனராசி நேர்களுக்கு சிநேகிதர்கள் சிநேகிதர்களுடைய நல்ல மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கேட்ட பக்கம் கேட்ட உதவித்தொகையாகப்பட்டது, கேட்ட கடன் தொகையாகப்பட்டது உங்களை தரு தேடி வர வேண்டிய தருணங்கள். கொஞ்சம் நல்ல கலர்ஃபுல்லாக இருக்கிற நாள் அப்படிங்கிறத ஓரளவுக்கு சொல்ல முடியும். ஆனா பாருங்க, இந்த பழி வாங்குறேன், இந்த திட்டுறேன், இந்த சண்டை போட்டுறேன், இந்த எகிரி பேசிடுறேன்னீங்கன்னா மாட்ட போகிறது நீங்களாக தான் இருக்கும். எகிரிலாம் பேசாதீங்க. பேஸ் வாய்ஸ்லேயே please, sorry, thank you, excuse me அப்படின்லாம் பேசிட்டீங்கன்னா ரொம்ப நல்லது. இந்த போடா என் பொட்டேட்டோ, வாடா என் டொமேட்டோ அதெல்லாம் வேலைக்கு ஆகாது. கொஞ்சம் தட்டி கொடுத்து அனுசரித்து பேசினால், பேஸ் வாய்ஸ்ல பேசினால் நிறைய காரியங்கள் ஜெயம். இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாளில் அமையணும்னு நான் மானசீக குருவா நினைக்கிறேன் ஆதிசங்கரர் மனசுல பிரார்த்தனை செய்து ஸ்ரீரங்கத்திற்கு ரங்கநாதரனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து குழுமாய் அம்மனை பிரார்த்தனை செய்து உணர்ந்து விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
நம்பிக்கை, நாணயம், நேர்மை, நிலையான தன்மையுடன் எழுபத்தைந்து ஆண்டுகளுக்கும் மேலாக ஸ்ரீ விசாலம் சிட்ஃபண்ட் லிமிடெட். ஒன்றாக நாம் வளர்வோம். விகடன் welcome back இப்ப வெறும் இருபத்தி ஒன்பது ரூபாயில். ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட எட்டு டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என இருபத்தி ஒன்பது ரூபாயில் மூன்று மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.